அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கொஞ்சம் காணொலி லேட்டாக தான் வரப்போகுது. ஏன்னா உங்களுக்காக நைட்டில் கிளம்பியிருக்கோம். எனக்கு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு இன்ஸ்டாகிராமில், அக்கா நைட் காணொலி நல்லா இருக்குன்னு. ஸோ அப்போ நைட்டு காணொலியை காட்டுவோன்றதுக்காக நாங்கள் இன்னைக்கு வெளிக்கிட்டு இருக்கோம். என்ன எங்கே எங்கே போகிறோம்னு காட்டுறதுக்கு முன்னாடி, ஸோ எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு மூக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்கு போகலாம். குளிருது, ஹெல்மெட்டை போடுவோம். ஹெல்மெட்டை போட்டுட்டு மிச்சத்தை பார்ப்போம். ஸோ ஹெல்மெட்டை போட்டுட்டு குளிருது. எல்லாரும் யோசிக்கலாம், என்னடா குளிருக்கு பைக்கில் திரியிறாங்கன்னு. சிட்டிக்கு பைக்கில் தான் போகலாம். எனக்கு கண்ணும் தெரியுதில்ல. ஸோ ஓகே, எப்படிலாம் ரெடி ஆகிறோன்னு பாருங்க. ஒரு பைக் ஓட்டுறது. இனி பாவாடையை கட்டுவோம். என்ன தங்கச்சி தலையாட்டுறா? தங்கச்சி தங்கச்சி காணொலிக்கு இப்போ வரலையா? ஏன்னா அக்கா குளிருது, நான் காணொலிக்கு இப்போ வரல, நீ மட்டும் உன் பைத்தியக்கார தரத்தை காட்டுன்னு சொல்லியிருக்கா. ஆனா சில நேரத்துல வாய்ஸ் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. பாருங்க எப்படியெல்லாம் மூடி கட்டிட்டு இருக்கோம்னு. ஸோ பைக்கில் ஏறிட்டு காணொலியை தொடர்றோம். ஸோ வெளிக்கிட்டா பாருங்க குளிர். கடவுளே, சாரி சொல்லக்கூடாது. ஆண்டவா. நாங்கள் மார்க் தானே போக போகிறோம் என்ன? ஓகே, அவன் மார்க் பிளாட்ஸுக்கு போகிறோன்னா இருக்கு இப்படியே. ஓகே, நீ விழமாட்ட, நம்பி தரவா? விழுத்தவா? ஒருக்க விழுந்து பார்ப்போமே. இங்க பாருங்க, இப்ப நாங்க ஏன் இந்த நைட்டுக்கு வந்தோம்னா கிறிஸ்மஸ் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்ப எல்லாரும் செம்மையா லைட் போட்டு டெக்கரேட் பண்ணுவாங்க. குளிருது. உங்களுக்கும் குளிருதா? இல்ல நான் பக்கத்துல போறவா கேட்டேன். உங்களை கேட்கல, பக்கத்துல போறவா கேட்டேன். உங்களுக்கு குளிருமென்னு எனக்கு தெரியும் தானே. நாங்க பைக்ல இல்ல போய்கிட்டு இருக்கோம்.
எல்லாரும் யோசிக்கலாம், என்னடா இது தேவையான விஷயமா? அப்படி இல்லை, நாங்கள் காணொளியில் வந்தால் எதையும் பார்க்க மாட்டோம். அதுக்காக குளிர்னு சொல்ல முடியாது. நாங்கள் குளிர்னு இதில் பைக் போகலாமா? I think இதில் கட் நிப்பாட்டலான்னு. பைக்குக்கு நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்கா? இருக்கு. ஆனால் சைக்கிள் ரெண்டும் எடுத்து வச்சுட்டு தான் விடணும். ஓகே, இது வெலோஸ் தானே? ஓகே, பரவாயில்ல, இதில் விடுவோம். ஓகே குட்டி, இறங்குங்க குட்டி. இது தட்டியாச்சா? ஓகேயா? காணாது. ஒன்று பண்ணுவோமா, அங்கே விடுவோமா குட்டி? இல்லை, வெயிட் பண்ணுங்க. இங்க மற்றவங்க சைக்கிள் மாதிரி தொடவும் இயலாது, ஸ்ரீலங்கா மாதிரி. ஓகே, பின்னாடி யா இல்ல, யான் அந்த பிள்ளை சொல்லிட்டு நான் இதுக்குள்ளால வாரதோ போறதோ தெரியாது. நான் தானே இப்ப ஏத்தி விடணும். அம்மா. ஓகே, பாருங்க, இந்த சிட்டியை நாங்க ஆல்ரெடி பகல்ல காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். எனக்கு ஷுவரா தெரியல. பட் கிறிஸ்மஸ் டைமுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறோம். பாருங்க, எங்க சிட்டி அழகான சிட்டியை. இதான் எங்களோட ராத் ஹவுஸ். அதாவது I think என்ன கச்சேரின்னு சொல்ல முடியாது, பட் எனக்கு தமிழ் அது வருது இல்லை. ராத் ஹவுஸ் அதாவது எங்களோட முக்கியமான இடமா. இப்போ கேமரா ஆடிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. கிறிஸ்மஸுக்கு கிறிஸ்மஸ் மரத்தை கொண்டு வந்து வச்சிட்டாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அங்கிட்டு லைட் எரியும் போது இங்கே ராத் ஹவுஸில் இப்படி இருக்கும்போது இந்த குளோபஸ் புதுசாக திறந்துருக்காங்க. ஆனால் இப்போ நாங்கள் அதுக்கு போகிறதுக்கு நிலைமை இல்லை. ஏன்னா குளிருது, சரியாக குளிருது. ஆனால் இது ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நைட்டில் காட்டியிருக்கோம். அங்கிட்டு இன்னும் நிறைய இருக்கு. அங்கிட்டு இன்னும் லைட்டு போடல அவனுங்க. லைட் இங்கே பாருங்க, இங்கே ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா எப்போ போடுவாங்க தெரியுமா? தோத்தன் சோந்தா கண்டு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து லைட்டு போடுவாங்க. ஸோ இது சூப்பராக இருக்கு பாருங்க. ராத் ஹவுஸ் நான் பகலில் காட்டினது இல்லை, நைட்டில் காட்டணும்னு இருந்திருக்கு போல. How cute அங்க. ஸோ அப்படி உள்ளேயும் வச்சிருப்பாங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். பாஸ்ல வைநாக்துன்னு இங்கே Basler Weihnacht. So, எப்படி? ஸோ வாங்க உள்ளே போவோம். உள்ளே ஒரு கிறிஸ்மஸ் மரம் வச்சிருப்பாங்க. லைட் இன்னும் போடல, லைட் இனி தான் போடுவாங்க. ஆனால் கொண்டு வந்து வச்சிட்டாங்க. ஓ, பியூட்டிஃபுல். கண்டிப்பா இது ஒருக்கா பகல்லையும் காட்டி தான் ஆகணும். இங்க வாங்க. அதாவது இங்கே தான் நாங்கள் எங்களோட ஓட்டை கொண்டு வந்து போடணும். பாசல் இருக்கிற மக்களே ஓட்டை கீறிட்டு இதுக்கு கொண்டு வந்து போடுங்க. நீங்கள் போஸ்ட்லேயும் அனுப்பலாம், ஆனால் ஓட்டை கொண்டு வந்து இதில் தான் போடணும். இங்கே பாருங்க கிறிஸ்மஸ் மரத்தை எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதான் எங்கட ராத் ஹவுஸ். அங்கிட்டெல்லாம் மேலே போகலாம். வாங்க மேலே போவோம். அப்படி தங்கச்சி பிரெயினை யூஸ் பண்ணி ஹேண்ட் க்ளவுஸ் எல்லாம் போட்டு எல்லாம் செய்துட்டா. என்னால் முடியலப்பா, கையை பாருங்கப்பா எங்க வச்சிருக்கேன்னு, என்னால் முடியல. தொப்பியும் எடுத்துட்டு வரல, குளிருது. இங்க வாங்க அப்படி மேலே போவோம். இதுக்குள்ளால இது ஒரு ஹோல் அதில் இருக்கு. இதில் Grossratssaal, இதுதான் அந்த Vorzimmer. இதுதான் Vorzimmer Grossratssaal. இதுக்கு நான் ஒரு வாட்டி போயிருக்கேன் சின்ன வயசுல, அதுக்கப்புறம் போனதில்லை. ஓட் போடுறீங்களா? அதை சொல்லுங்க. ஓட் போடுறீங்க? ஓஹோ, தங்கச்சி ஓட் போடுறாவா? நானும் ஓட் போடுறது. ஏன்னா என்ன இருந்தாலும் எங்களையும் மதிச்சு ஒரு ஓட்டுன்னு ஒன்று அனுப்புறாங்களே. அழகா இருக்கு என்னம்மா, பார்க்கவே அழகா இருக்கு. அப்படி மேலே காட்டுங்க அந்த மணிக்கூடு. எந்த காலத்து கட்டணமா இருக்கும் தெரியுமா? அதுக்காக திடீர்னு கேட்டுறாத எந்த காலத்துன்னு, அந்த காலத்து கட்டணம் சரியா? பார்த்துக்கிட்டு அந்த அழகை ரசிங்க. ஸோ இன்னைக்கு எங்களோட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உடனே ஷேர் பண்ணி விடுங்க. குளிர் தாங்க முடியல, அதனால் நாங்கள் இந்த காணொலியை போய் கட் பண்ணிக்கிறோம். எனக்கே மூக்கு சிவந்திருக்குன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு காணொலி சந்திக்க வரேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.